வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினேழாம் தேதி பதினோராம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கிலத்தில், தமிழில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பகல் மூன்று மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு வக்ரகதியில் ஐந்து மாதங்களாக இருந்து வந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று மேசம் முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்கும் எந்த நிலையில் பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்ப்பதுதான் இந்த பதிவு. சனி பகவான் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நாம் நினைத்ததை சாதித்து காட்ட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கடுமையாக உழைப்பதும் கடுமையான முயற்சிகளை செய்வதும் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து போராடி வெற்றி பெறுவதும் உண்டு. அதற்கு துணையாகவும் இல்லை, அதற்கு பல வகையான தடைகளையும் கொடுப்பதில் சனி பகவானுக்கு நிகர் சனி பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்துவிட்டால், பலம்னா என்ன? சொந்த ஜாதகத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்றில் இருந்துவிட்டால் எந்த காலத்திலும் விழுந்தாலும் எழக்கூடிய பல வகையான தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து விடுவார். அது மட்டுமில்லாமல் சொந்த ஜாதகத்தில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், கேந்திரங்களில் நட்பு சமமாக இருந்துவிட்டால் போராட்டங்கள் குறைந்திருக்கும். போராட்டங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெற்றுவிடலாம். இத்தகையான குணம் கொண்ட சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்த்து விடலாம். சனி பகவான் மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் ஏழரை சனி தான்.
ஏழரை சனியாக இருந்தாலும் பெருசாக பாதகம் சொல்லிவிட முடியாது. சனி பகவானை மட்டும்தான் சொல்கிறோம். மற்ற கிரகங்களை பொறுத்தவரையில் குரு ராகு கேதுக்களை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கேட்காதவங்க கேட்டு பயன்பெறுங்க. இப்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதால் உங்களுடைய ராசிக்கு, மேச ராசிக்கு ஏழரை சனி தான் விரயச்சனி. விரயச்சனியாக இருந்தால் விரயங்கள் அதிகரிக்கும். பொருள் விரயம், உழைப்பு விரயம், எடுக்கின்ற முயற்சிகளில் தாமதம், தடங்கள். ஆனால் பெரிதளவு பாதகமாக இருக்காது. பாதகத்தை சனி பகவானால் பெருசாக கஷ்டங்க, துன்பங்க, வேதனைங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. விரயம்தான். முதலில் காசு பணத்தை கரைய வைப்பார், கடனாளிகளாக மாற்றி வைப்பார். அதற்கு பிறகுதான் காசு பணமும் இல்லாமல் கடனாளியாக மாறினதுக்கப்புறம் உறவு சிக்கல்களை கொடுப்பார், ஒற்றுமை இல்லாத தன்மையை கொடுப்பார், செய்கிற தொழிலில் தடங்களை கொடுப்பார். ஏழரை நாட்டு சனினாவே மெல்ல மெல்ல ஒரு மனிதனின் வாழ்க்கையை செல்லடிப்பது போல அவர்களுடைய சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொஞ்சம் கொஞ்சமாக குலைப்பது தான் சனி பகவானின் செயலாக இருக்கும். இப்போவே நீங்கள் விழிப்போடு இருந்தால் பெருசாக பாதகம் இருக்காது. சனி பகவான் விரயச்சனி. குரு பகவான் கெட்ட இடத்துல இருக்கிறார், அதை பற்றி சொல்லலை. சனி பகவானால் விரயங்கள் இருக்கு, கவனம். இதற்கு பரிகாரமாக அருகில் உள்ள ஆலயங்களுக்கு போயிட்டு நவகிரகத்தை சுற்றி வாங்க சனிக்கிழமை தோறும். இல்லை உங்களால் முடியும்னாக்கா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, பாதகங்கள் உக்கிரமும் குறையும். அடுத்தது ரிஷபம். ரிஷபத்துக்கு நன்மை தான், கெட்டதுன்னு சொல்ல முடியாது. அதிகமான விளக்கம் தேவையில்லை. சனி வக்கர நிவர்த்தியை பற்றி தனிப்பதிவாக போடும்போது சொல்லிடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் எந்த விதமான பாதகமும் கிடையாது. கொடுக்கின்ற கிரகமாக மாறி அமைந்திருக்கிறார். ஆனால் பதினொன்றில் சனி பகவான் இருக்கும்போது பணம் வரும், எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும், திடீர் தனலாபங்கள் இருக்கும், திடீர் முன்னேற்ற பாதைக்கு போகலாம். திடீர்னு தவறான உறவுலையே மாட்டிக்கின்னு கஷ்டமும் பட வேண்டியதாக இருக்கலாம். அந்த தவறு தப்புக்கு இடம் கொடுக்காதீங்க. கடந்த ஆண்டுகளில் பட்ட கஷ்டத்தை நினச்சி பாருங்கள், நல்லது நடக்கும். யார் கேட்க போகிறீங்க? சனி பகவானா நல்லது செய்யும்போது அதை தடுக்கிறதும் கெடுக்கிறதும் உங்களுடைய மனம்தான். உங்கள் ஜாதகத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்கிறதை நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்தது மிதுனம். மிதுனத்திற்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதால் சிறு தடைகள் வரலாம்.
சில சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை தான், பெருசாக சொல்லவே முடியாது. ஏன் சொல்ல முடியாதுனாக்கா குரு ராகுக்கு இது நல்லா இருக்காங்க. குரு பகவான் கெட்டால் சனி பகவானின் பார்வையில் அகப்பட்டு கொண்டு அல்லல் படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். மிக கவனமாக இருக்கணும். அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி ஒரு நல்ல தெளிவான சிந்தனையும் செயல்களில் வெற்றி பெறுவதற்குண்டான வேகத்தையும் கடந்த ஆண்டில் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தேடுவீங்க. கடகம் பதட்டம். காரணம், சனி பகவான் நல்ல நிலையில் வந்திருக்கிறாரு, ராகு கேதுக்கள் சரியில்லை, முக்கியமாக குரு பகவான் சரியில்லை. குரு மாற்றம் எண்ணற்ற நன்மைகளும் சந்தோஷமும் மன நிம்மதியும் கட்டாயமாக கிடைக்கும். சனி பகவான் வக்கர நிவர்த்தி என்பது கடகராசியான உங்களுக்கு எவ்வளவு பெரிய தடைகள் கஷ்டங்களாக இருந்தாலும் உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுத்து முன்னேற்றன்றது என்னங்க, நீங்கள் விழுந்தது வந்து பல வருஷமாக இருந்தாலும் முன்னேற்றன்றது குரு பகவான் மாறினவொடனே நீங்கள் இழந்ததை பெற்றுவீங்க. அதுக்கு பக்கபலமாக எல்லா வழியுமே உங்களுக்கு உருவாக்கி கொண்டு இருப்பார் சனி பகவான். ஏன்னு கேட்டாக்கா கெடுத்த கிரகம் அவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் செய்த தவறுகளும் தப்பும் சஞ்சலமும் மனக்குழப்பமும் முற்றிலும் விலகி நல்ல நிலைக்கு வருவீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சிம்மம் மிக கவனம். சிம்ம ராசிக்காரங்க மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. சிம்ம ராசியான நீங்கள் எதுக்காக மிக கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுகிறார். அஷ்டம சனியில் அசைக்க முடியாத ஆணித்தனமான கெடுப்பலன்களை தருவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. கடந்த ஆண்டுகளில் பாவம் பண்ணியிருக்கிறீங்களா, கஷ்டத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்களா, ஏமாத்திருக்கிறீங்களா, பொய் சொல்லியிருக்கிறீங்களா, இதையெல்லாம் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னாவே உங்கள் நிலைமை என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தவறு செய்தால் தாங்க சனி பகவான் கஷ்டத்தை கொடுப்பார். சரி, தவறே செய்யாமல் தப்ப உங்களுக்கு கஷ்டத்தையும் தப்பான பலன்கள் தராருங்களா? நீங்கள் ஏமாந்துருந்துருப்பீங்க, மற்றவங்க கிட்ட நீங்கள் ஏமாந்துருப்பீங்க, சொந்தக்கார்ட்ட ஏமாந்துருப்பீங்க, நல்ல உறவை நம்பி ஏமாந்துருப்பீங்க. அதிலிருந்து உங்களுக்கு நல்லவங்கன்னு நம்பினதுக்காக எவ்வளவு துரோகத்தை செய்யணுமோ அதை செய்வாங்க. மிக விழிப்புடன் இருங்க. உக்கிரந்தான் அதிகப்படியான துன்பமாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பிரீத்தி செய்கிறதும், சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து எள் சாதத்தை காகத்துக்கு வைப்பதும், அருகில் உள்ள ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. பரிகாரம் நல்லபடியாக இருக்கும், பிரச்சனைகளை தடுக்கும், கஷ்டங்களை குறையும். கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவது கண்டக சனி.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பக்கம் ச குரு பகவான் பதினொன்றில் இருக்கிறாரு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ரொம்ப ரொம்ப விழிப்புடன் இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாச்சு. ரெண்டாவது, கண்டக சனியில் வந்து ஒரு தவறு ஒரு தப்பு துணிந்து செய்வதற்கு வழியே தானாக விட்டுருவார். நீ எப்படின்னா போன்னு விட்டுருவார் சனி பகவான். அஷ்டம சனியில் தான் இறுக்கி பிடிப்பார். ஆகையால் கன்னி ராசியான நீங்கள் விழிப்புடன் இருங்க. தவறான பாதை தப்பான பாதைக்கு போகாத வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. இதன் பதிவை தனியாக போகிற கேட்டு பயன்பெறுங்க. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். குரு பகவான் சரியில்லைன்னு கவலைப்படாதீங்க. ஒரு வருஷம் தானே. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருஷம் இருக்கிறாரு. எந்த விதமான பதட்டமோ மன கஷ்டமோ தேவையில்லை. நன்மைகளே நடக்கும், அதிகமாக நடக்கும். குரு பகவானால் பல வகையான கஷ்டங்கள் இருந்தாலும், பொருளாதாரத்தில் இழப்புக்கள் இருந்தாலும் சனி பகவான் இருக்கிறார், ராகு கேது இருக்கிறார்கள், உங்களை காப்பாற்றுவாங்க. தைரியமாக இருக்கலாம். விருச்சகம். விருச்சக ராசிக்கும் எந்த விதமான பதட்டமும் சொல்ல முடியாது. கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது. உடல் உபாதைகள் வரலாம். தாயாதி வர அந்த உறவுகளால் வரக்கின்ற பிரச்சனைகளை வந்து போராடி வெற்றி பெறணும். பெண்களால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில கலக குரல்கள் இருக்கும். பெருசாக தொல்லை இல்லை, நன்மைகள் நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது விருச்சகம். அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதால் அர்த்த அஷ்டம சனியில் மிகவும் பலமாக அமர்ந்து கஷ்டங்களை கொடுக்க போகிற இந்த ஒரு வருஷம்தான் கஷ்டம். இந்த ஒரு வருஷம் நீங்கள் கஷ்டத்தை பட்டுட்டீங்கன்னா போதும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அடுத்த ஆண்டு வந்து குரு பகவான் மாறினா சனி பகவான் அவ்வளோ தொல்லை கொடுக்க மாட்டார். இப்போ கூட தொல்லையிலன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா குருவின் பார்வையில் தான் சனி பகவான் இருக்கிறார். அதனால் சனி பகவான் வந்து அதிகமான தொல்லையை கொடுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா ஜாதகத்தில் தசா சரியில்லாமல் இருக்கும். முக்கியமாக என்னங்க நடக்கும்? உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் பல பிரச்சனைகள், தேவையில்லாத மனக்குழப்பம், மனவேதனை, மன சஞ்சலம், பொருள் இழப்பு, வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறது, இது எல்லாமே நடக்கும். பொறுமையாக இருங்க. இந்த ஒரு வருஷம் இருங்க. அப்போ கூட குரு வக்கரம் இருக்குது. குரு வக்கரம் பெற்றாருனாக்கா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இதே மாதத்தில் இருக்குது, கார்த்திகை மாதத்துல குரு வக்கரம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரங்களுக்கு எதையுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குரு வக்கரம் பெற்றாலும் உங்களுக்கு கவலை இல்லை, சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றாலும் கவலை இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் ஏழரை சனிலேருந்து மீண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு நீங்கள் கடுமையாக உழைங்க.
போகிறதுக்கு வழி இல்லையே, கஷ்டமாக இருக்குது, எந்த நிலையும் உங்களுக்கு முன்னேற்றமாக இல்லையே, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு பல வகையான கஷ்டங்களும் மன வேதனைகளும் இருந்த உங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்கள், நன்மைகள் நடக்கும். கடினமாக உழைங்க. சனி பகவான் எப்பவுமே எளிமையான முறையில் வெற்றியை அது பதினொன்று வரும்போது கொடுத்துருவார். ஈஸியாக பணத்தை கொடுப்பார். அதோடு ஏழரை வருஷம் போட்டு கொல்லுவார். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் மூன்றில் இருக்கிறார். உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியமாக நல்ல நிலையில் வர கடுமையாக உழைங்க, நன்மைகள் நடக்கும். பெருசாக பாதகம் எதுவும் இல்லை. கும்பராசி சனி பகவான் வக்கர நிவர்த்தி. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றாலும் உங்களுக்கு வந்து க கழிவுச்சனியாக இருப்பதினால் சிறிது உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். அது கூட அந்த கஷ்டத்தை கொடுக்கறது கூட பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுப்பாரு. அவருடன் இணைந்து சனி பகவானும் சற்று பாதகத்தை கொடுப்பார். இந்த ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தாக்கா உங்களுக்கு ஏழரை சனியே முழுமையாக உங்களை விட்டு விலகின மாதிரி தான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நன்மை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் மாதத்திலிருந்து நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். குரு பகவான் வக்கரம் பெற போகிறார் கார்த்திகை மாதத்தில். அப்படி வக்கரம் பெற்றால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெற்றாலும் பாதகத்தை தராத அளவுக்கு சில மாதங்கள் உங்களை காப்பாற்றுவார். பொறுமையாக இருங்க. மீனராசி விழிப்புடன் இருக்க வேண்டிய ராசி மீனராசி. விழிப்புடன் இருக்க வேண்டிய ராசி மீனராசி. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுகிறார், ஜென்ம ராசியில் இருக்கிறார். இந்த ஆண்டு குரு பகவான் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றிடுவார். அதற்கு பிறகு சனி பகவானும் குரு பகவானும் இருவரும் சேர்ந்து கஷ்டப்படுத்துவாங்க. இந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பயிற்சி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் இன்னொரு பயிற்சி பெறுகின்ற காலத்தில் மிக விழிப்புடன் இருக்கணும். இப்போ உங்கள் உடல் நலத்தை காப்பாற்றிக்குங்க. ஏதாவது சிறிய பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ இருந்தாக்கா முடிந்த அளவுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது முடிந்த அளவுக்கு எல்லாமே செய்திட முடியாது. ஏழரை சனி வந்தாச்சு, எல்லாமே செய்திட முடியாது. முடிந்த அளவுக்கு கடனை தீர்த்துக்கிறதும், உங்கள் தொழிலில் வந்து இருப்பதை நீங்கள் வச்சு உங்களை காப்பாற்றிக்கிறதும், குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதும், இதுக்கு மட்டும் முயற்சி செய்யுங்க. வீணான செலவு, வீணான அலைச்சல், வீணான மன உளைச்சலாக இருந்தால் அடுத்த முறை குரு பகவான் மாற்றம் பெற்ற உடனே சனி பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார், பல வகையிலும் கஷ்டங்களை கொடுத்துருவார். மிகவும் விழிப்புடன் இருங்க, சரிங்களா? எந்த பதிவாக இருந்தாலும் நான்கு கிரகங்களும் குரு பகவான், சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரகங்களையும் பார்த்து தான் பலன்களை சொல்லணும். சொல்வது நல்லா இருக்கும். அந்த வகையில் மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவதை பற்றி போட்டிருக்கோம். தனி பதிவாக போகிறோம், கேட்டு பயன்பெறலாம். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.